உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அல்வாய் குகனே. Sri Kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதவ் அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம் வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை எடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி, அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிற சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே உங்கள் ராசியினுடைய நேரடி பார்வைக்கு சூரியன் வந்து விடுகிறார்னு அர்த்தம். துலா ராசிக்குள்ளார சூரியன், துலா ராசிக்குள்ள சூரியன் வந்த உடனே உங்களுக்கு நிறைய விஷயத்தில் முதன்மைத்தன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் வரும். தொழிலிலே நம்ம யாருன்னு காட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொண்டு வரும். எதையும் ஆராயாமல் செய்யக்கூடாது, ஏன்னா நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி அப்படிங்கிற எண்ணங்கள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு கௌரவம், பதவி, அந்தஸ்து இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ளார ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி இருக்கும்.
தொழில் முனைவோருக்கு கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் கொஞ்சம் குடைச்சலை கொடுப்பாங்க. தொழிலிலும் நிறைய அலைச்சல் இருக்கும். எங்கே அலையிறேன் அங்கே அலையிறேன், பில்லர் டு போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கொஞ்சம் ஓட வைக்கும். ஆனாலும் நீங்கள் செய்கிற காரியங்களை நிதானித்து செய்யும்போது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிற இடமே துலா ராசிக்குள்ளே தான் உட்காருவார். புதனும் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து தான் அமர்ந்திருப்பார்கள். கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் அவங்க மூவ் ஆவாங்க. 9ஆம் தேதிக்கு மேலே தான் அவங்கெல்லாம் மூவ் ஆவாங்க. அது வரைக்கும் 9 நவம்பரில் தான் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் கொடுக்கும். அது வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் ஓரளவுக்கு எஃபெக்டிவான பலன்களை கொடுப்பார்கள். தைரியத்தை கொடுப்பார். நிறைய தைரியங்கள்லாம் வரும். கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு செவ்வாயினால் வருவதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் எல்லா காரியத்தையும் செய்யணும். அடில் தடில் அப்படின்னு பண்ணாமல் கொஞ்சம் யோசித்து செய்யலாமே அப்படிங்கிற காரியமும் எடுத்து வைங்க. ஏன்னா பின்னாடி யோசிச்சு எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுமம் எண்ணுவது என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். செய்யறதுக்கு முன்னாடியே யோசித்து செஞ்சிருங்க. செஞ்ச பிறகு பார்த்துட்டு இருக்கிறது தப்பு அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதனால் இதை நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. இதை மனசில் வாங்கிக்கிட்டு நாம் இப்படி தான் செய்ய போகிறோம், இந்தந்த காரியங்கள் செய்ய போகிறோம், இந்த ஐப்பசி மாதத்திலே நமக்கான பலன்களை நம்ம தான் கேபிட்டலைஸ் பண்ணணுங்கிறத அழகாக எடுத்துக்கிடுங்க. ஏன்னா இந்த மாதத்திலே குரு அதிசாரமாக உள்ளே வரப்போகிறார். அதிசாரமாக வந்துட்டு உங்களுடைய 8ஆம் இடத்தையும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். சூரியன் பார்க்க ஏற்கனவே இருக்கும்போது இந்த வருடக்கோளின் மூமெண்ட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக பெனிஃபிட்டை கொடுக்கும். அப்போது உங்களுக்கு நிறைய விதத்தில் புரிதலோடு செய்யக்கூடிய விஷயங்கள், மனதிலே தன்னம்பிக்கை இருக்கலாம். ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாதுன்னுவாங்க, அது மட்டும் ஓவர் கான்ஃபிடென்ஸ் வச்சுக்கூடாது. சில பிரச்சனைங்களுக்கு நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா முடிச்சுக்கோங்க. அவசர கோலமாக அள்ளித்தளிப்பதுங்கிறத மட்டும் ஓரம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கான ரெகக்னேஷன் உண்டு. வீட்டில் கலகலப்பாக இருப்பான், ஒன்றும் தப்பு இல்லைன்னா. செவ்வாயும் ரிஷபராசியை பார்க்கிறார், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்க்கிறார். கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மேக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். நண்பர்கள் துணை கொள்வார்கள், நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார்கள். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை.
தந்தையின் மூலியமாக ஒரு நல்ல அருளாசி கிடைக்கிறது. அப்பா சொல், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையோட தந்தையின் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா எதிர்காலம் குறித்த எண்ண ஓட்டங்களிலே உங்களுக்கு இருந்த கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். வினைப்பயன் அதுதான் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கர்ம வினை சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதையெல்லாம் இப்போது ரிவ்யூ ஆகும். ரிவீல் ஆகி நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணோன்னு கொஞ்சம் புரியும். கொஞ்சம் நிதானித்து அழகாக செயல்படும் போது உங்களுக்கு ஒரு தெளிவான முயற்சியின் திருவினை உங்களுக்கு வந்து சேரும். அதனால் கொஞ்சம் அழகாக கேபிட்டலைஸ் பண்ணி செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய காலம்னே சொல்லலாம். உங்கள் முக வசியம், தேவையில்லாத கோபங்கள் எல்லாம் விட்டுட்டு நிதானித்து எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த ரெகக்னேஷன் உண்டு. துணி வியாபாரம் செய்பவர்கள் நல்லதொரு லாபத்தை பெறக்கூடிய மாதம் இந்த ஐப்பசி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்ல பலனாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் அப்படின்னு இருக்கும். சிவனுக்கு அன்னத்தினால் அபிஷேகம் செய்வது, சாதத்தை போட்டு அபிஷேகம் பண்ணி காய்கறியினாலும் அது அவசியம் நீங்கள் தரிசித்து அவருடைய பலனை பெறும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வாழ்க்கை உங்களை அமைத்து கொடுக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.